வணக்கம். தருமபுரி மாவட்டம் பாப்பாரப்பட்டி தியாகி சுப்பிரமணிய சிவா அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியிலே நான்கு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்திலே துவங்கி இருபத்தி எட்டு இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று வரையிலே தலைமை ஆசிரியராக பணிபுரிந்தவர் போற்றுதலுக்குரிய திருவாளர் சதாசிவராவ் அவர்கள். இந்த பகுதி வாழ் மக்களின் பேரன்பை பெற்றவர். பதினைந்து ஆண்டுகள் எட்டு மாதங்கள் பதினைந்து நாட்கள் என தனது பணியை சீரோடும் சிறப்போடும் செயலாற்றி இப்பகுதி வாழ் மக்களின் பிள்ளைகளையெல்லாம் பண்புள்ள பிள்ளைகளாக மாற்றி அறிவு மிக்கவராக, ஆற்றல் உடையவராக, நேர்மையின் இருப்பிடமாக பணியாற்றி ஒரு வாழ்வாங்கு வாழ்ந்த பெரியார் சதாசிவராவ் அவர்கள். அவர் மாரடைப்பால் நேற்று பிற்பகல் காலமானார். அதாவது இருபத்தி ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபது அன்று காலமானார். அன்னாரது பிரிவு இந்த பகுதி வாழ் மக்களை மட்டுமல்ல, கல்வித்துறைக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் அனைவருக்கும் ஒரு பேரிழப்பு. அவரிடம் மாணவராக, சக ஆசிரியனாக அவரோடு பயணம் செய்த அந்த பல்லாண்டு அனுபவங்களை, இனிமையான அனுபவங்களையும் அவருடைய ஆற்றலையும் நினைவு கூர்ந்து அவருக்காக முன்னாள் மாணவர் சார்பாக ஒரு இரங்கற்பா வாசிக்க இருக்கின்றேன். இப்பொழுது கவிதைக்குள்ளே. தமிழ்மகன் ப.இளங்கோ ஆசிரியர், பாப்பாரப்பட்டி. தருமபுரி மாவட்டம் பாப்பாரப்பட்டி தியாகி சுப்பிரமணிய சிவா அரசு மேல்நிலைப் பள்ளியின் மேனாள் தலைமையாசிரியர் ஐயா எம் சதாசிவராவ் அவர்களின் மறைவிற்கான இரங்கற்பா. கண்ணீர் அஞ்சலியை காணிக்கை ஆக்குகிறோம். தியாகி சுப்பிரமணிய சிவா அரசு பள்ளி கண்ட சிங்கமே, தியாகி சுப்பிரமணிய சிவா அரசு பள்ளி கண்ட சிங்கமே, பாப்பாரப்பட்டி பகுதி வாழ் மக்களின் மறக்க முடியாத அங்கமே. பதினைந்து ஆண்டுகள் எட்டு மாதம் பதினைந்து நாட்கள் என தவமாய் தவமிருந்து இப்பள்ளியை காத்துச் சென்ற கல்விக் காவலரே, பள்ளியைத் தவிர வேறு சிந்தனைகள் ஏதுமின்றி வாழ்ந்தவரே, பாப்பாரப்பட்டி பகுதி மாணவர்களை பண்புள்ளவராக மாற்றிய மாமனிதரே, உன் திருவடி படாத இடமென்று ஒன்றில்லை இப்பள்ளி வளாகத்திலே. சனி என்ன ஞாயிறு என்ன, வருடமெல்லாம் உனக்கு வேலை நாள்தானே. நீ உண்பதும் உறங்குவதும் தவிர உயிர் வாழ்ந்ததெல்லாம் இப்பள்ளியில்தானே.
உனது பார்வை ஒன்றே பல்லாயிரம் மாணவர்களை கட்டி போட்டது. உன் பார்வை ஒன்றே பல்லாயிரம் மாணவர்களை கட்டி போட்டது. நினது கண் அசைவு கூட கற்றல் பணியை திறம்பட செய்ய வைத்தது. ஆற்றல் மிகு ஆசிரிய பெருமக்களை பம்பரமாய் சுழல வைத்தது. நீங்கள் கையிலே பிரம்பேந்தி கைகளை பின்னால் வைத்து வளாகத்திலே வலம் வந்தால் வருகின்ற காற்று கூட வழிவிட்டு மறைந்து நிற்கும். வகுப்பறை சத்தங்கள் காணாமல் கரைந்து போகும். தம்பி இங்கே வாடா என்ற குரல் எப்போதும் கேட்பது போல் எங்கள் காதினிலே இப்போதும் கேட்கிறது. எப்போதும் கேட்பது போல் எங்கள் காதிலே இப்போதும் கேட்கிறது. எங்கள் மனம் கசிகிறது. நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் நிறைந்தவரே, நிலத்தினில் யாருக்கும் அஞ்சாத நெறிமுறைகளைக் கொண்டவரே, நேர்மை என்பதற்கு மறுபெயர்தான் சதாசிவராவ் என நாங்கள் நன்கறிவோம். நேர்மை என்பதற்கு மறுபெயர்தான் சதாசிவராவ் என்பதை நாங்கள் நன்கறிவோம். கரைபடாத கரத்திற்கு சொந்தமான கண்ணியம் மிக்கவரே. உயர் அலுவலரோ ஊர் பொதுமக்களோ உன்னை தாண்டி ஒருவரும் உள்ளே வர இயலாது என்பதனால் உள்ளிருக்கும் ஆசிரியர்கள் உற்சாகம் மிகக் கொண்டு உண்மையாய் உழைத்தனரே. கல்வித்துறை அலுவலர்கள் கூட நின் வழிகாட்டல் கேட்டு நின்றதுண்டு. அரசியல் தலைவர்களும் என்னிடம் அன்பாய் மட்டுமே பேசியதுண்டு. அனைவருமே வணங்குகின்ற ஆற்றல் மிகு ஆசான் நீங்கள். மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனத்தை விட்டு மறையப் போவதில்லை. பாப்பாரப்பட்டி பள்ளி வரலாற்றில் உனது புகழை பகிர்ந்திருக்கும். பாப்பாரப்பட்டி பள்ளி வரலாற்றில் உனது புகழே பதிந்திருக்கும். வானும் மண்ணும் உள்ளவரை உனது புகழே நிலைத்திருக்கும். கண்ணீர் மல்க அஞ்சலியை காணிக்கையாக்கி வணங்குகிறோம். காலம் பலவும் கடந்தாலும் நின் நினைவை போற்றி நிற்போம். நீர் கற்றுத்தந்த வழிதனிலே வாழ்க்கை முறையை அமைத்திடுவோம். வாழ்க வாழ்க வாழ்கவே ஐயா சதாசிவராவ் புகழ் வாழ்கவே. நன்றி, வணக்கம்.